பிரியா, உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுமா. நைட் என்னன்னா திடீர்னு கிளம்பி வந்த. அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நீ இங்கே வந்து ஒரு டூ டேஸ் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தியாம். என்னாச்சு திடீர்னு என்ன சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்திருக்க?
ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனையா பிரியா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு உங்களெல்லாம் பார்க்கணும் போல இருந்தது, அதனால தான் கிளம்பி வந்தேன். எனக்கு வேற அங்கே தனியாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருக்குண்ணா. நான் இந்த ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துடட்டுமா?
அதெல்லாம் சரிதான் பிரியா. பட் ஆனால் அங்கே அத்தை மாமா ரெண்டு பேரும் தனியாக இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கும் யாராச்சும் பேச்சு துணைக்கு இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
அண்ணி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணி, நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன். எப்படி இருந்தாலும் நான் ஆஃபீஸ் போனால் அம்மா வீட்டில் தனியாக தானே இருக்காங்க. நைட்டு தான் அப்பா வந்துருவார் இல்லையா, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது அண்ணி.
சரி, ஓகே, ப்ராப்ளம் இருக்காது. பட் உனக்கான எல்லாமே ஓகேவா இருக்குமா? ஏன்னா நீ வந்து சிட்டிலே வளர்ந்த பொண்ணுடா. உனக்கு வந்து கிராமத்தில் வந்து அடாப்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் ஒரு ஷாப்க்கு போகணுன்னா கூட பக்கத்துலேயே இருக்காது, கொஞ்சம் தூரம் நாம் போகணும். அதனால் எல்லாமே உனக்கு பழகுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நீ ஆஃபீஸ்க்கே போகிறப்ப வந்து முன்னாடிலாம் வந்து கேபில் வந்து டக்குன்னு கிளம்பிடுவ. இப்போ என்னென்னா பஸ் ஸ்டாப் வரையும் ஒரு வண்டியில் போயிட்டு அங்கேருந்து தான் நீ கேப்க்கு போகிற மாதிரி இருக்கும். எல்லாமே உனக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கிராமத்து லைஃபு. உன்னால் முடியுமா?
அண்ணி இது நீங்களா சொல்கிறீங்க? நீங்களும் சிட்டிலேருந்து தானே அண்ணி வந்தீங்க, இப்போ நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு இல்லையா? நானும் அந்த மாதிரி இருப்பேன் அண்ணி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு உண்மையாகவே அங்கே இருக்க ரொம்ப போர் அடிக்குது அண்ணி. லீவ் டேஸ்லலாம் எனக்கு டேஸ் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளியே போனாலும் அப்பா உங்களுக்கு தெரியும்ல, அப்பா வந்து அவ்வளோவா அலோவ் பண்ண மாட்டாருன்னு. அவர் எங்கேயுமே அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ எங்கேயுமே போக முடியறதில்ல. முன்னாடிலாம் நீங்கள் இருந்த வரையும் தம்பி இருப்பான், நீங்கள் இருப்பீங்க, பேசிட்டு சிரிச்சிட்டு இப்படியே போயிடும். இப்போ யாரும் இல்லாமல் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது அண்ணி, அதனால தான் சொல்கிறேன்.
சரிடா, நீ இவ்வளோ சொல்கிறப்ப உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்க போகுது? நீ ட்ரான்ஸ்ஃபருக்கு கேட்டு பாரு, கொடுக்குறாங்கன்னா நீ இங்கே இருக்க அஹ், புது பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னல, அங்கே வேணால் ஜாயின் பண்ணிக்கோ. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது கம்பெனி ட்ரை பண்ணுறதுனாலும் பண்ணு. உன்னோட இஷ்டம் தான்டா, எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே அண்ணா, thank you. நான் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு தான் நான் எந்த முடிவுனாலும் எடுக்கலான்னு இருந்தேன். இப்போ உங்களுக்கு ஓகேனா எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நான் அங்கே ஒர்க் பண்ணுற கம்பெனிலே கேட்டு பார்க்குறேண்ணா. ஆனால் அவங்க கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. Because கொஞ்சம் ஒர்க் வந்து ஹெக்டிக்காக போகுது. ஒரு வேளை கொடுக்கலனா நான் குவிட் பண்ணிவிட்டு இங்கே இருக்க வேறு ஏதாவது கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
<laughs> சரி ஓகே பிரியா, உன்னோட இஷ்டம்.
அப்புறம் அண்ணா, இதை அம்மா அப்பா கிட்ட நான் எப்படி சொல்கிறது? அவங்க ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே.
அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் அம்மா அப்பா கிட்ட, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கலாம்.
ஆ thank you thank you so much Anna, thank you.
ஏ கயல் நில்லுடி. சொல்லு கனி. எனக்கு போயிட்டு சூடாக ஒரு பூஸ்ட் போட்டு கொண்டு வா போ. அப்புறம் சித்திக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வா, சீக்கிரம் போய் கொண்டு வா போ. கனி, எனக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டுருக்கு கனி. எனக்கு ரொம்ப எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியது இருக்குது. என்னாலலாம் இப்போ எந்த வேலையும் செய்ய முடியாது. நீ வந்து அம்மா கிட்ட கேள, அம்மா தான் உனக்கு போட்டு கொடுப்பாங்கல்ல, அப்புறம் என்ன? ஏய் என்ன உனக்கு நான் வேலை சொன்னால் எனக்கு நீ ஆர்டர் போடுறியா? எங்கள் அம்மா கிட்ட கேட்க தெரியாதா எனக்கு? ஆனால் எனக்கு எங்கள் அம்மா போடுறதெல்லாம் வேணாம், நீ போட்டு கொடு. உங்ககிட்ட சொன்னால் போட்டு கொடு. சும்மா என்னால் முடியாது கிடையாதுன்னுலாம் என்கிட்ட காரணம் சொல்லிகிட்டு இருக்காத. ஏன் உனக்கு மட்டும்தான் எக்ஸாம் நடக்குதா? எனக்கெல்லாம் எக்ஸாம் நடக்கலையா? நான் மட்டும் படிக்கல? நீ என்ன முன்னாடியே படித்து வச்சுருக்கணும். சும்மாவே இருந்தால் பின்ன கடைசி நேரத்தில் படித்தா அப்படி தான் இருக்கும். போடி போய் நான் சொன்ன வேலையை செய் போ ஃபஸ்ட்டு. நான் தான் சொல்கிறேன்ல கனி, என்னால் முடியாதுன்னு. எனக்கு நிறைய படிக்கிறது இருக்குது, என்னால் இப்போ உனக்குலாம் வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஏய் என்ன கனியை சும்மா எதிர்த்து எதிர்த்து பேசிட்டே இருக்க? அவள் ஒன்று கேட்டால் உன்னால் செஞ்சு கொடுக்க முடியாதா? போடி போய் போட்டு எடுத்துட்டு வா போ. உனக்கு அதை தவிர என்ன வேலைங்க? ஆமாம், அப்படியே படித்து கிழிச்சிட்ட. நீ படித்து மட்டும் என்ன பண்ண போறையோ போ. என்ன சித்தி நீங்களும் இப்படி பேசுகிறீங்க? நேற்று நீங்கள் தானே சொன்னீங்க ஏதாச்சும் டவுட்லாம் இருந்தால் என்கிட்ட கேளுன்னு. இப்போ என்னன்னா என்னை நீங்களே படிக்க வேணாம்னு சொல்கிறீங்க. ஏன் சித்தி இப்படி மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? ஏய் என்ன என்னையே எதிர்த்து எதிர்த்து கேட்டுட்டு இருக்கியா? எனக்கு எப்படி தோணுதோ அப்படி பேசுவேன். நேற்று எனக்கு உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் அப்படி சொன்னேன். நீ தான் கேட்கலல்ல. இப்போ என்ன நீ போய் நீ அதை வச்சு எதாவது பிளான் பண்ணலான்னு பார்க்குறியா? போடி போய் சொன்ன வேலையை செய்யப்போ. நீலாம் படித்து ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல போ. எப்படி இருந்தாலும் போயிட்டு டுவெல்த்து முடித்தோடனே உனக்கு கல்யாணம் தான் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அப்புறம் எதுக்கு நீ இவ்வளோ நல்லா படிச்சுட்டு இருக்கணும்னு என்ன இருக்குது? போடி போய் வேலையை பாரு போ. சித்தி வர வர இவளுக்கு திமிரு ரொம்ப அதிகமாயிடுச்சு சித்தி. முன்னெல்லாம் எது சொன்னாலும் அமைதியாக கேட்டுப்பா, எல்லா எல்லா வேலையும் செய்வா. இப்போல்லாம் வந்து நம்ம பேசுகிறத கூட கேட்குறது இல்லை மேடம். ரொம்ப ஓவராக தான் சித்தி பண்ணிகிட்ருக்கா. இவளெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம வந்து இவ இவ இஷ்டத்துக்கு ஆடவே விடக்கூடாது சித்தி. அது வேற ஒன்றும் இல்லை கனி, உங்கள் சித்தப்பா வந்திருக்காருல்ல, சித்தப்பா இருக்க தைரியம், அதனால தான் இப்படி பண்ணிகிட்ருக்கா. எல்லாம் எத்தனை நாளைக்குன்னு பார்க்குறேன், இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நாம் எல்லாம் பார்த்துக்கலாம் விடு. இந்தாங்க சித்தி உங்களுக்கு காஃபி. இந்தா கண்ணி உனக்கு பூஸ்ட். அது அந்த பயம் இருக்கட்டும். இங்கே பாருடி, நீ இப்படி தான் இருக்கணும். சும்மா சொல்கிற வேலையை செய்யாமல் அது இதுன்னு ஏதாச்சும் காரணம் சொல்லிட்டு இருந்தேன்னு வை, இதுக்கப்புறம் அவ்வளோதான். போதும் கனி, நிறுத்து. நீ பேசுறது ரொம்ப தப்பு, புரியுதா இல்லையா? என்னதான் இருந்தாலும் கயல் உன்னோட அக்கா, அவளுக்கு வந்து நீ ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமா இல்லையா? அக்கான்னு ஒரு பாசமாச்சும் இருக்கணும்ல. நீ இப்படி தான் அவளை ஆர்டர் பண்ணி திட்டி இந்த மாதிரிலாம் வேலை வாங்கிட்டு இருப்பியா? இதெல்லாம் ரொம்ப தப்பு கனி. என்ன சித்தி பேசுறீங்க? நீங்களே இப்படி பேசினா நான் என்ன சொல்றது?
வாயை மூடு கனி, நானும் சொல்லிட்டே இருக்கேன், நான் சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டியா? எத்தனை முறை சொல்கிறேன் இந்த மாதிரி கயல் கிட்ட பேசாத பேசாதன்னு. சொல்கிற பேச்சை முதல்ல கேளு. இதே மாதிரி சொல்கிற பேச்சை கேட்காம இரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்கிட்ட நீ அடிதான் கனி வாங்க போற. கயல், நீ எதுவும் தப்பாக நினைக்காதடா, என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சி தானே. இந்த முறை அவளை மன்னிச்சு விட்டுரு. இதே மாதிரி இதுக்கப்புறம் எதா பண்ணானா என்கிட்ட சொல்லு, நான் அவளை கண்டிச்சுக்கிறேன். ஆ ஆ சரிங்க சித்தி.
என்னாச்சு கயல், ஏன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? யார் உன்னை என்ன சொன்னாங்க? ஏன் இப்படி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, எனக்கு கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குது, நான் போய் படிக்கிறேன். கயல் நீ போய் படிடா.
கயல் போமா, போய் படி, சித்தப்பா வரேன்.
ஆ சரிங்க சித்தப்பா. இங்கே பாரு கனி, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். இன்னொரு முறை கயல் கிட்ட அந்த மாதிரி பேசினதை நான் பார்த்தேன், அப்புறம் நீ என்கிட்ட அடி வாங்கிப்ப, ஞாபகம் வச்சுக்கோ. ஆ சாரி சித்தி, இனிமே நான் அப்படி பேச மாட்டேன். உங்களுக்கு காஃபி எது கொண்டு வரட்டுமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க கயலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு. அவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கீங்கல்ல, அதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks.
அட நீங்கள் என்ன மாமா என்கிட்ட போய் தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? கயல் எனக்கும் பொண்ணு மாதிரி தான். அதனால் கனியை நான் எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி தான் கயலையும் பார்க்குறேன். நீங்கள் வந்து இதுக்காக என்கிட்ட தேங்க்ஸ்லாம் சொல்ல வேண்டாம்.
ஓ அப்படியா, ஓகேங்க, நான் உள்ளே போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
ஆ ஓகே மாமா. என்ன சித்தி நீங்களே இப்படி பேசிட்டீங்க? சாரிடா கனி, ஒன்றும் இல்லை. உங்கள் சித்தப்பா வந்தது நான் பார்த்தேனா, அப்புறம் நீ பேசுகிற மாதிரி நானும் கயல்கிட்ட பேசினா உங்கள் சித்தப்பா எப்படி என் மேலே நல்ல பெஸ்ட் இம்ப்ரெஷன் வச்சுருப்பாரு சொல்லு. அதனால தான் நான் அந்த மாதிரி பேசினேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் முன்னாடி நம்ம நடிச்சு தானடா ஆகணும். அதனால் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அவர் என் கழுத்தில் தாலி கட்டுற வரையும் தானே, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். நீ அதெல்லாம் எதுவும் யோசிக்காமல் நல்லா நிம்மதியாக குடி. ஓ ஓகே சித்தி. ஐயோ, நான் இப்படி வண்டியில் வந்தது தெரிஞ்சதுக்கே அத்தை என் மேலே இவ்வளோ கோவப்படுறாங்க. இன்னும் நானும் அவரும் லவ் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் எவ்வளோ பிரச்சனையாகுமோ தெரியலையே. என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அவங்க நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. இதில் என்ன செய்கிறதுன்னு என்ன முடிவு எடுக்கிறது? கடவுளே, நம்ம லவ் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம அக்காவை எப்படி நடத்துவாங்களோ எனக்கு ஒன்றும் புரியல. இப்பயாச்சும் நல்லா பேசிகிட்டு இருக்காங்க அத்தை. இன்னும் நான் லவ் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சதுன்னா வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வருமோ. கடவுளே, நான் என்ன பண்ணுறது? இது நான் அவர்கிட்ட சொன்னாலும் அவர் என்ன இதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு. கண்டிப்பாக என்னால் அவரை விட்டுட்டு வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் என் மனசில் ஒருத்தரை நினச்சிட்டேன். அவரை தவிர என்னால் வேறு யாரையும் மேரேஜ் பண்ணிக்கவே முடியாது. ஆனால் இதை நான் எப்படி வீட்டில் சொல்லி எப்படி சம்மந்தம் வாங்குறது?
எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கடவுளே, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும். அனு, இங்கே பாருடா. அக்கா சொல்லுங்கக்கா. எதுக்கு அனு அழுதுட்ருக்க? இப்போ என்ன ஆயிடுச்சு? அத்தை அப்படி சொன்னதுக்கு நீ அந்த மாதிரி தப்பு பண்ணேன்னு அர்த்தம் இல்லைல்ல. இதுக்காகலாம் நீ அழாதம்மா. அவங்க ஏதோ தெரியாமல் சொல்லியிருப்பாங்க. நீ அதை நினச்சிலாம் ஒன்றும் வருத்தப்படாத, சரியா? நீ நம்ம வீட்டு பொண்ணுடா, உன்னை எப்படி நாங்கள் சந்தேகப்படுவோம் சொல்லு? அதனால் நீ வந்து எதுக்குமே வருத்தப்படக்கூடாது, புரியுதா? அக்கா அது வந்து நீ எதுவுமே சொல்ல வேணாம் அனு. எனக்கு மாமா என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே சொன்னார். அதனால் நீ எதுக்குமே வருத்தப்படாத, புரியுதா? நீ சாந்தி கிட்டலாம் எதுவும் சொல்லாதம்மா. அவளுக்கு தெரிஞ்சால் அவளும் உன் மேலே கோவப்படுவா. அதனால் நீ சாந்தி கிட்ட எதுவுமே சொல்லாத. அக்கா நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். இனிமே வந்து இந்த மாதிரி அத்தை எப்பயும் உன்கிட்ட பேசாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்குமே அழாதம்மா. அக்கா அக்கா. சரி சரி அனு, ஒன்றும் இல்லைங்க பாரு. சும்மா இந்த மாதிரி பேசுனதுக்கெலாம் அழலாமா? நீ அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாதுமா. நீங்கள் பாரு, நீ போய் நல்ல பிள்ளை தானே, போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வா. வந்து டீ காஃபி குடிப்பியா? இன்னும் ரூம்குள்ளே இருக்க பாரு. வா வெளியே போகலாம் வா. ஆ சரிக்கா, நான் வரேன், நீங்கள் போங்க. ஆ சரி அனு. அச்சோ, நாம் இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டோம்னு எல்லாரும் நம்மளை எவ்வளோ நம்புகிறாங்க. அக்கானா என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்களே, அவங்க கிட்ட போய் இல்லை நான் அவரை லவ் பண்ணுறேன்னு எப்படி நான் சொல்கிறது? கடவுளே, அவங்க என் மேலே நான் வச்சுருக்க நம்பிக்கையை நான் கெடுத்துட்டேனோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.